இந்திய தமிழ் சங்கம் என்ற ஒரு அமைப்பு இந்தியா முழுக்க இருக்கிறது. அதனுடைய துணைத் தலைவர் தான் அம்மையார் அவர்கள், விஜயலட்சுமி அம்மையார்கள் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய அனைத்திந்திய தமிழ் சங்கம் என்ற பெயர் இருந்ததால் தான் இப்பொழுது அனைத்திந்திய தமிழ் சங்க பேரவைன்னு ஒரு அமைப்பு உருவாகிக்குது. அந்த துணைத் தலைவர் அவர்கள் இந்தியா முழுக்க சென்று எல்லா மன்றங்களிலும் கவிவாடக்கூடியவர் அவர்கள். அவர்கள் எங்களுடைய அமர்விலே தன்னுடைய எண்ணத்தை பகிர்ந்து கொண்டதற்கு அவருக்கு நன்றி. அடுத்தது, இந்த இடத்திலேயே நடந்த கூட்டத்தை அம்மையார் அவர்களுக்கு, நம்ம சகுந்தலா அம்மையார் அவர்களுக்கு ஏற்பட்ட அவர் எழுதிய நூலினை பற்றி இந்த இடத்துலையே ஒரு குறிப்பு எழுதி அசோதா சண்முக சுந்தரம் ஐயா அம்மா அவர்கள் நானும் ஒரு 2 நிமிஷம் பேசுறான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இவங்களை எல்லாம் பாராட்டணும், உங்கள் மாதிரி பெரியவங்கெல்லாம் வாங்க, பாராட்டுறதுக்கு என்னத்துக்கு தயக்கம் எதுக்குங்க?
குறிப்பு பேப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஏதோ கேட்டதை வச்சு ஒரு பாட்டாக பாடுவேன். இப்போ ரெண்டு இவங்க அவங்கள பற்றி கொஞ்சமாக தான் தெரியும், அதனால் அதை பற்றி மட்டும் பாட்டு எழுதி பாடுறேன். துள்ளி குதிக்கும் வயதினிலே பள்ளிக்கு செல்ல பயந்த பெண்ணே, கல்வி செல்வத்தை வழங்குகின்ற நல் ஆசிரியராகி உள்ளாரே. பிரம்பு அடிக்கு பயந்த பெண்ணை பேரூர் பட்டிசன் அருளாலே திருமண கல்வி பணியினையே உரமாக உயிராக செய்கின்றாரே. இன்னும் நிறைய புக்கு இன்னும் நிறைய எழுதணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்மா. வணக்கங்க. எனக்கு வாய்ப்பு தந்த வாய்ப்புக்கு நன்றி.
நம்ம தங்கச்சிக்கு இப்படியாகி ஒரு
பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுடைய தூய தமிழ் வார்த்தை என்ன?
எல்லாரும் முடிச்சிட்டாங்க. பானுமதி அமர்வினுடைய இது பானுமதி, முனைவர் பானுமதி.
பானுமதி அக்கா. அடுத்ததாக முனிவர் பானுமதி அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுடைய தமிழ் வார்த்தை வேணும்.
ஏன்னா சிறப்பு பேச்சாளர்கள் எல்லாம் இறுதியில் இருக்க வேண்டும், அதனால்தான். அடுத்தது நம்ம வில்லவன் கோதை ஐயா. தம்பி.
ஆய கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என் தோழி தூய உருப்பளிங்கு போல்வாள், என் உள்ளத்தினுள்ளே இருப்பாள், இங்கு வாராது இடர். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியத்திற்கு இலக்கணம் காண்பது என்பது மரபு. அதே சமயத்தில் இலக்கணத்தில் உள்ள செய்திகள் சங்கச் செய்திகளை பற்றி காண்பது இந்த தொல்காப்பிய பேரவை சங்கத்திற்கு மரபாக இருக்கிறது. இன்று ஐயா அவர்கள் மரபியல் சார்ந்து பேசியதனால் மரபியல் சார்ந்த ஒரு சங்கச் செயலினை பார்ப்போம். மரபியல் நூற்பா முதலில். மாற்ற அருஞ்சிறப்பின் மரபியல் கிளப்பின் பார்ப்பும் பரலும் குட்டியும் குரலையும் கன்றும் பிள்ளையும் மகவும் மரியும் ஒன்பதும் குளவியொடு இளமை பெயரே. இளமை பெயரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. இது 10 பாட்டில் ஒன்று. பாணர் என்றால் சிறுபாணாற்றுப்படை, சிறிய அல்லது சீரிய செம்மையான யாழினை வாசித்து பாடுபவர். அது அப்படிப்பட்ட சிறுபாணாற்று செம்மையான ஒரு யாழினை வாசித்து பாடும் பாணர் ஓய்மா நாட்டை ஆண்ட நல்லிய கோடன் என்பவரிடம் தனது முந்திய வறுமை நிலையினை எடுத்து கூறி பரிசில் பெற ஆற்றுப்படுத்துவது. ஆற்றுப்படுத்துவது என்றால் அவர்களை பரிசில் பெற அனுப்புவது. அப்படிப்பட்ட ஆற்றுப்படுத்தும் நல்லூர் நத்தத்தனார் பாடிய பாடல் சிறுபாணாற்றுப்படை. தனது முந்தைய வறுமை நிலையினை எடுத்து கூறிய பாடலில் பாணனின் அடுக்களை எவ்வாறு இருந்தது என்பதை எடுத்து கூறும் விதமாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஒரு பாணன் இன்னொரு பாணனை ஆற்றுப்படுத்துகிறான் நல்லைய கோடன் என்ற அரசனிடம் செல்லுமாறு. அப்படி செல்லுவதற்காக கூறும் பொழுது நான் எப்படி வறுமையில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு 4 வரி பாடலுக்குரிய பொருள். திரவா கண்ண சாய் செவி தொல்காப்பிய முறைக்கையில் தொல்காப்பிய பேரவையில் சிறிது அமைதி காக்கவும். திரவா கண்ண சாய் செவி குரலை கரவா பால்முனை கவர்தல் தோணாது புனிற்று நாய் குரைக்கும் புல்லென அட்டில் கால் சோர் முது சுவர் கணர்ச்சிதல் அரித்த பூலி பூத்த புழல் கால் ஆம்பி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ஒரு பாணனினுடைய வறுமை நிலையை குறிப்பிடுகிறது. ஒரு பாணனினுடைய இல்லம், ஒரு அரசனிடம் சென்று அவனிடம் பொருள்கள் வாங்கி வருவதற்கு முன்பு அவனுடைய வறுமை நிலை வீட்டில் எப்படி இருந்தது என்பதை கூறி, நீயும் போய் அதே மாதிரி வறுமை இருந்ததுனால் பொருள் வாங்கி வா, என்னுடைய நிலை சிறந்த மாதிரி உனக்கும் சிறந்து விடும் அப்படின்னு. எப்படி நம்ம முன்னால் இருந்தோம்னு சொல்கிறோம், இன்னைக்கு உயர்ந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி முன்னால் இருந்ததை மறக்கக்கூடாது இல்லையா? அதனால் அவர் வந்து இன்னைக்கு பொருள் வாங்கிட்டு வந்துட்டேன்னு பெருமையாக சொல்லாமல், நான் முன்னால் எவ்வளவு வறுமையில் இருந்தேன் என்று கூறுவதாக நல்லூர் நத்தத்தனார் கூறும் ஒரு பாடல். பாணன் வீட்டில் அடுப்பை பற்ற வைத்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அந்த பாணனுடைய வீட்டில் அடுப்பு பற்ற வைத்து பல நாள் ஆகிவிட்டது. இதனால் அடுப்பில் ஈர நிலம் என்பதனால் நெருப்பு இல்லாததனால் காளான் பூத்து விடுகிறது. அதுதான் ஆம்பி. அந்த காளான் பூத்த அடுப்பில் ஒரு நாய் ஒன்று குட்டிகளை பெற்றெடுத்து ஈன்றிருந்தது. அந்த நாய் தனது குட்டியின் மீது மிகுந்த பாசமும் பற்றும் பரிவும் உடையது. ஆனாலும் பிறந்து சில நாட்களே ஆன தாய்ந்த செவிகளை உடைய கண்களை கூட திறவாத அந்த இளம் குட்டிகளுக்கு தேவையான பாலினை கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறது. பாணனுக்கே சாப்பாடு இல்லை, அடுப்பு பற்ற வைக்கல, அப்புறம் அந்த நாய்க்கு எப்படி கிடைக்கும்? அதனால் அந்த நாய் ஈன்ற குட்டிகள் கண்களை கூட திறக்க முடியாத இளமையான பருவத்தில் சாய்ந்த செவிகள், இன்னும் செவிகள் கூட நிமிரல, அப்படிப்பட்ட குட்டிகள் பால் உண்ணுவதற்காக மடியினை பிடித்து இழுக்கிறது. அந்த நாயினுடைய மடி, பால் இல்லாத மடியை இழுத்தால் அது எவ்வளவு துன்பப்படும். அந்த துன்பத்தினால் அது கத்தி கதறுகிறது. இந்த மாதிரி ஒரு ஓசையினை உடைய பாணன் என்னுடைய வீட்டில் இந்த நிலைமை இருந்தது. ஆனால் நான் நல்லியக்கோடனிடம் சென்று பரிசில் பெற்று வாங்கி வந்ததனால் இத்தகைய வறுமையிலிருந்து மீண்டேன் என்று கூறுகிறது. இவ்வாறு சிறுபாணாற்றுப்படையில் பாணனுடைய வீட்டில் ஒரு நாய், பாலில்லாத ஒரு நாயினுடைய மடியினை பற்றி இழுத்த ஒரு நாய்க்குட்டி, அதாவது குருளை அப்படின்னு கூறப்படுகிறது. இவ்வாறு குருளை என்று கூறி மரபியலில் எப்படிப்பட்ட பெயர்களை குறிப்பிடுகிறார்கள் என்பதற்கு இது மரபியல் சார்ந்த ஒரு செயல். நாய்க்குட்டிக்கு குருளை என்று கூறுவார்கள், சிங்கத்திற்கும் கூறுவார்கள், ஆண்குட்டிக்கு, பன்றி, புயல், நரி போன்றவற்றுகளுக்கும் குருளை என்று குறிப்பிடுவார்கள். இந்த குருளை என்று கூறக்கூடிய ஒரு பொருளினை இந்த பாடலில் பார்க்கிறோம். நாய்க்குட்டியினை குருளை என்ற மரபு பெயரில் பார்த்தேன். வாய்ப்பினை நல்கிய தொல்காப்பிய பேரவைக்கு நன்றியினை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.